என்ன சொன்னார் உங்க அப்பா?
Hello friends, welcome to Mass mummy's Channel. இன்னைக்கு நம்ம வந்து பீன்ஸ் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வந்து பீன்ஸ் கூட்டு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து எல் என்னென்ன போடணும்னு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி கடலை பருப்பை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நல்ல தண்ணியிலே ஊற வச்சுங்க. ஏன்னா நம்ம அந்த தண்ணி தான் நம்ம கூட்டுக்கும் சேர்க்க போகிறோம். அதனால் இப்போ ஒரு நூறு கிராம் பருப்பு இதில் போட்டுக்கிறேன். அதிலே வெங்காயம், பீன்ஸ் ஒரு முந்நூறு கிராம் இல்லை இதை மாதிரி சின்னதாக கட் பண்ணி எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம வேக வைக்க போகிறோம். பச்சை மிளகாய் இப்படி உடச்சி போட்டுக்கிறேன். காரத்துக்கு கூட்டுன்றதுனால நம்ம ரொம்ப மிளகாத்தூள் சேர்க்க தேவையில்ல. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். கொஞ்சம் மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூனு மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன். இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம கடலை பருப்பு போடுறதுனால கேஸ்னால நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோம். எப்பவுமே எந்த ஒரு பருப்பு சேர்த்தாலும் நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஆயில் ஒரு ஸ்பூன் விட்டுக்குங்க. சீக்கிரம் நமக்கு பருப்பு வெந்துடும், அதனால் விட்டுருங்க. எல்லாம் இப்போ போட்டு இதை நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விடுவோம். ஏன்னா நம்ம பருப்பு வேகணும் எல்லாம். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க, போதும் இந்த அளவு. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா இப்படி மூடி போட்டு வேக வச்சுருவோம். குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. ரொம்ப குழையவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி மலர்ந்த மாதிரி இருக்கணும் பருப்பு. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் கூட்டு. இல்லைன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். நம்ம சின்ன தாளிப்பு கரண்டி வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆயிடுச்சு. நம்ம தாளிப்புக்கு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆகட்டும்.
கூட்டுக்கு உப்பு போடலை, அதனால் இப்போ நான் உப்பு சேர்க்குறேன். ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டால் பருப்பு வேகாது, அதனால் நான் இப்போ போட்டுக்கிறேன். அதை போட்டு கலந்து விட்டுக்குங்க. ஹீட் ஆயிடுச்சு. நான் அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு உளுந்து போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. பார்த்து பண்ணிக்கோங்க, கையில் தெறிக்க போகுது எண்ணெய். கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ நம்ம இந்த கூட்டில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவலும் போட்டுக்கிறேன். எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், பீன்ஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.